திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு ஸ்ரீ ரங்கநாதர் கோயிலில் சித்திரை தேர் திருவிழா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பக்தர்களின் ரங்கா ரங்கா பக்தி பரவசத்துடன் வெகு விமர்சையுடன் கோலாகலமாக நடைபெற்றது. நூற்றி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்றும் அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் விருப்பன் திருநாள் என்று அழைக்கப்படும் சித்திரை தேர் திருவிழா பத்து நாட்கள் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு நிகழாண்டுக்கான சித்திரை தேர் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து தினமும் காலை மாலை வேளைகளில் நம்பெருமாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான சித்திரை தேர் திருவிழா ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று காலை நடைபெற்றது. இதையொட்டி உற்சவர் நம்பெருமாள் அதிகாலை கண்ணாடி அறையிலிருந்து புறப்பட்டு சித்திரை தேர் ஆஸ்தான மண்டபம் வந்து சேர்ந்தார். ஆறரை மணிக்கு நம்பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்ற பிறகு திருத்தேர் வடம் பிடித்து இழுக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்றும் ரங்கா ரங்கா என்றும் பக்தி பரவசத்துடன் முழக்கம் எழுப்பியவாறு வடம் பிடித்து தேரை இழுத்தனர். தேர் கீழ சித்திரை வீதியிலிருந்து புறப்பட்டு தெற்கு சித்திரை வீதி, மேற்கு சித்திரை வீதி, வடக்கு சித்திரை வீதி ஆகியவற்றில் வலம் வந்து மீண்டும் காலை பத்தரை மணிக்கு தேர் நிலையை வந்து அடைந்தது. அங்கு தேரின் முன்புறம் பக்தர்கள் தேங்காய் உடைத்தும் நெய் விளக்கு மற்றும் சூடம் ஏற்றியும் வழிபட்டனர். சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீரங்கத்தில் தொண்டு நிறுவனங்கள், தனியார் அமைப்புகள் சார்பில் பல்வேறு இடங்களில் நீர் மோர், பானகம், அன்னதானம் ஆகியவை வழங்கப்பட்டன. சித்திரை தேர் திருவிழாவை முன்னிட்டு மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம், கோயில் நிர்வாகம் ஆகியவை சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. தேரோட்டத்தையொட்டி ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில், கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். தேர் என்பது நடமாடும் கோயில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள் முதலானோர் ஆலயத்திற்கு சென்று இறைவனை தரிசிக்க முடியாதவர்கள் தேர் திருவிழா அன்று இறைவனை கண்ணார காண முடியும், அகங்குளிர பிரார்த்தனை செய்ய முடியும். கோயிலில் தெய்வ சக்தி எப்போதும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. தெய்வ சாந்தித்தியம் வியாபித்து கொண்டிருக்கிறது. தேர் திருவிழா அன்றோ தெய்வ சக்தியானது ஊர் முழுவதும் வெளிப்படும். ஊருக்குள் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் அப்போது பறந்தோடிவிடும். தேர் இழுப்பவர்களில் பேதங்கள் கிடையாது. எல்லாவற்றிலும் பேதங்கள் பார்க்காத மனிதர்களாலேயே தம் பக்கம் இழுக்க முடியும் என்பதே தேரோட்டம் உணர்த்தும் உண்மை. தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதற்கும் தேர் இழுப்பதற்கும் தேரோட்ட திருவிழாவிற்கு உதவி செய்வதற்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் தேர் திருவிழாவில் கலந்து கொள்ள முடியும், தேரோட்டத்தை காண முடியும்.
தேர் வடம் பிடிக்க முடியும். தேர் வடத்தை பிடித்தபடி ஆயிரக்கணக்கான பேர் நிற்கும்போது அங்கே அபரிதமான மனித சக்தி பொங்கத் தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுளின் அருளை வேண்டி கூடியிருக்கும்போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகின்றது, அளப்பரியதாக மாறுகிறது. தெய்வத்தின் வாகனம் தேர். அந்த தேரினை இழுக்கும் சக்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என வேண்டுவதும் மனமுருகி வேண்டிக் கொண்டு தேர் இழுப்பதும் பக்தியின் வெளிப்பாடு. அப்படி ஒருமித்த மனதுடனும் பக்தியுடனும் இருக்கிற மக்களுக்கு தெய்வமே சூட்சுமமாக வந்து சக்தியை வழங்குகிறது என்பது ஐதீகம். தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதால் உண்டாகும் நன்மைகள் என்னென்ன தெரியுமா? கடவுளின் அருள் பலம் கிடைக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். இதுவரை பீடித்திருந்த நோய்கள் தீரும். பாவ வினைகள் தீரும். வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளும் சிக்கல்களும் அகலும். மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவு கிடைக்கும். நிம்மதி கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இத்தனை நன்மைகளை தரக்கூடிய தேர் திருவிழாவில் கலந்து கொள்வதும், உற்சவ விழாவிற்கு பக்தர்கள் உதவி புரிவதும், தேர் பார்ப்பதும், தேர் வடம் பிடித்து இழுப்பதும் மிகப்பெரிய புண்ணியத்தை தந்தருளும். தேர் என்பது பொதுவாக கோயில்களில் கடவுளரை ஊர்வலம் எடுத்து செல்ல பயன்படுத்தும் ஒரு ஊர்த்தி ஊர்தியாகும். இத்தேரை திருவிழா நாட்களில் பக்தர்கள் ஊர்வலமாக வடம் பிடித்து இழுத்து செல்வர். இதன் பீடம் மரத்தால் ஆனது. இது முழுவதும் மர சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். தற்போது பெரும்பான்மையான கோயில்களில் தேர்கள் உள்ளன. அவை இடைக்காலத்திலிருந்து இன்று வரை செய்து வைக்கப்பட்டவையாகும். பல கோயில்களின் தேர்கள் விஜயநகர நாயக்கர் ஆட்சி காலத்தில் செய்விக்கப்பட்டவை. திருவிழா காலங்களில் இறை உருவங்களை வீதிகளுக்கு எடுத்து செல்லவே கோயில் போன்ற அமைப்புடைய தேர்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் எண்ணூற்றி அறுபத்தாறு தேர்கள் இருப்பதாக கணக்கெடுக்க அறிக்கை அறிக்கை கூறுகிறது.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.